அளந்து பார்க்கணும் நமக்கு எட்டே கால் வருதான்ட்டு. நமக்கு வந்து ஒரு எட்டு தான் வருது. ஸோ இன்னும் ஒரு கால் இன்ச் டிஃப்ரென்ஸ் பண்ணணும். ஸோ அந்த கால் இன்ச் டிஃப்ரென்ஸ்க்கு இந்த ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, இந்த பட்டி ஜாயிண்ட் இருக்குல்ல, அதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. ஆமோல் அது அக்கிள் கிட்ட கரெக்டாக ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா லைனிங் ப்ளவுஸ் வந்து லைனிங் எப்படி கட் பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். லைனிங்கை வந்து இந்த மாதிரி போட்டால் நான் ஒரு ஒரு மீட்டர் லைனிங் எடுத்திருக்கேன். லைனிங் எப்பயுமே வந்து ஃபஸ்ட்டு அயன் பண்ணிவிடுங்க. அயன் பண்ணிட்டீங்கன்னா அதில் இருக்கிற கஞ்செல்லாம் வந்து ஓரளவுக்கு இதாகிடும். ரெடியூஸ் ஆகும்போது உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண பிறகு இந்த சிங்க் ஆகிற ப்ராப்ளம் வராது. அதனால் அயன் பண்ணிவிடுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து துணி எப்படி போடணும்னா நம்ம சைடு க்ளோஸ் ஆகும், ஆப்போசிட் சைடு வந்து ஓப்பனாகவும் இருக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் சைடு, நம்ம சைடு க்ளோஸ் சைடு, இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ எல் ஸ்கேல் எடுத்துக்கலாம். எல் ஸ்கேல் எடுத்து கீழே ஒரு ஆஃப் இன்ச் கனெக்ட் பண்ணி மார்க் பண்ணிக்கலாம். இந்த எல் ஸ்கேல் ஏன் யூஸ் பண்ணணும்னா அந்த பிசுறு இல்லாமல் கரெக்டாக ஸ்ட்ரைட் வருன்றதால எல் ஸ்கேல் யூஸ் பண்ணணும். ஸோ எல் ஸ்கேல் இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிசரை கட் பண்ணிவிடுங்க. நான் ஆஃப் இன்ச் கனெக்ட் பண்ணி எக்ஸஸாக இருக்கிற அந்த பிசரை மட்டும் வந்து கட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி ஆஃப் இன்ச்சுக்கு இது வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு, இடுப்பில் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக வேண்டி ஆஃப் இன்ச்சு, இது லைனிங் ப்ளவுஸ்ன்றதால. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸுடைய லென்த்து ஷோல்டர் சென்டர் பிடிச்சிருங்க. சென்டர் பிடிச்சி கரெக்டாக இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போ இன்ச்சு டேப்பால் இது எவ்வளோ இருக்குன்றதை மெஷர் பண்ணிங்க. பதிமூன்றரை இன்ச்சு. ஸோ பதிமூன்றரை இன்ச் அப்படியே பக்கத்தில் ஒரு பதிமூன்றரை இன்ச் மார்க் பண்ணி ஒரு ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்கலாம். பதிமூன்றரை இருக்குது. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இடுப்பு அளவும் இடுப்பு லூஸ் அளவும் பாடி லூஸ் அளவும் எவ்வளோன்றதை செக் பண்ணணும். ஸோ ஐப்பட்டி விட்டுட்டு எவ்வளோ இருக்குன்றதை பார்த்துங்க. இருபத்தி ஒன்பதரை இன்ச் இருக்குது. பாடி லூஸ் வந்து பேக் மட்டும் நம்ம அளந்துக்கலாம். பேக் மட்டும் அளந்தால் பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட் கிடைக்கும் நமக்கு. அதாவது நாலில் ஒரு பாகம் ஸ்டிச் பண்ணுற மெத்தடில் இருக்கிறது இந்த மெத்தடில் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த எட்ஜு டு எட்ஜு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். பதினெட்டே கால் வருது. இதே மாதிரி இன்னொரு மெத்தடும் நம்ம அளக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாகவும் வந்து நம்ம அளந்து பார்க்கலாம். இப்படி அளந்து பார்க்கும் முப்பத்தி ஏழு வருது. அதாவது பாதி பார்த்திங்கன்னா பதினெட்டரை. ஸோ இந்த கிராஸ் கட்டிங்கிறதால உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் வருது. நம்ம பதினெட்டே காலே வச்சுக்கலாம். இப்போ பதினெட்டே கால் பேக் மட்டும் பார்த்திங்கன்னா பதினெட்டே கால், பாடியில் ஆஃப். இப்போ நம்ம இருபத்தி ஒம்போதரையை நாலாக பிரித்தோம் அப்படின்னு சொன்னாக்கா ஏழே கால் புள்ளி ஒன்று வரும். அது மார்க்கு. டாட்டுக்காக வேண்டி ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறோம். இந்த மார்க் பண்ணுவீங்களா, இந்த மார்க்கிலேருந்து நம்ம ஆமலுடைய அந்த மார்க் பண்ணணும். ஸோ அதுக்காக நம்ம ப்ளவுஸில் லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடு எடுத்துக்கலாம். லெஃப்ட் சைடு எடுத்து இந்த மாதிரி சரியாக பிடிச்சிருங்க. சரியாக பிடிச்சி இந்த மார்க்கில் வைங்க. மார்க்கில் வச்சு இந்த பட்டி ஜாயிண்ட் இருக்குல்ல, அதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. ஆமோல் அது அக்கிள் கிட்ட கரெக்டாக ஒரு மார்க் பண்ணிவிடுங்க. இந்த மார்க் கரெக்டான மார்க்கு. தைக்கிறதுக்காக வந்து ஒரு ஆஃப் இன்ச் மேலே ஏற்றி மார்க் போட்டுடணும். ஸோ அந்த எக்ஸ்ட்ரா போட்ட அந்த மார்க்கில் நம்ம ஒரு கோடு போட்டுடலாம். இப்போ இதில் வந்து பாடி மெஷர்மெண்ட் பண்ணணும். இப்போ பதினெட்டே கால், பதினெட்டே காலில் பாதி பார்த்திங்கன்னா ஒன்பது புள்ளி ஒன்று, அது கரெக்டாக மார்க் பண்ணிடணும். இப்போ இந்த மார்க் டு மார்க் வந்து கரெக்டாக வச்சு ஒரு கோடு போட்டுருங்க. இது வந்து ரெடி மார்க். இதுலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்றரை இன்ச் நம்ம மார்க் பண்ணணும். ஸோ ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா எக்ஸஸாக மார்க் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கழுத்துடைய இறக்கம் அகலம் மார்க் பண்ணணும். ஸோ ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி ரெண்டாக மடித்து பிடிச்சிருங்க. கரெக்டாக ஷோல்டர் பிடிச்சிருங்க. பிடிச்சிட்டு இந்த மாதிரி போட்டுட்டு கீழே வந்து சரி பண்ணுங்கள். கீழே வந்து அந்த இடுப்புக்கிட்ட வந்து கரெக்டாக வச்சு கழுத்துடைய அந்த இறக்கம் வந்து மார்க் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கரெக்டாக வந்து கழுத்துடைய இறக்கம் மார்க் பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கழுத்துடைய அகலம் இந்த மாதிரி கரெக்டாக வச்சு மார்க் பண்ணுங்கள். இது வந்து அப்ராக்சிமேட்டாக மார்க் பண்ணிக்கணும். நம்ம அதுக்கப்புறம் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஷோல்டர் கரெக்டாக வச்சு ஷோல்டர் பட்டி மார்க் பண்ணிக்கணும். ஷோல்டர் அந்த அகலம் எவ்வளோன்றதை மார்க் பண்ணிட்டோம். இப்போ இது வந்து ரெடி மார்க். இதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் நம்ம எக்ஸஸாக வைக்கணும். இது வந்து ready mark, half inch extra இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு நேராக வந்து இப்போ நம்ம கோடு போட்டுடலாம். இது வந்து கோடு போட்டுட்டு நம்ம வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி இது வந்து நெக்கு பார்த்திங்கன்னா டைமண்ட் நெக்குன்னு சொல்லுவாங்க, வி நெக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி போட்டு ஆமோல் ஷேப்பும் போட்டுக்கணும். இப்போ ஆமோல் மெஷர்மெண்ட் எடுத்து பார்க்கலாம். ப்ளவுஸுடைய ரைட் சைடு ஸ்லீவ் அதெல்லாம் வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கணும். ரைட் சைடு ஸ்லீவில் பேக் சைடு வச்சு இந்த மாதிரி டேப் வச்சு கரெக்டாக அளந்து பாருங்கள். எட்டே கால் வருது. ஸோ எட்டே கால் வருதான்றது செக் பண்ணணும். இது செக் பண்ணும்பொழுது நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம ஆஃப் இன்ச் தைக்கிறது விட்டுருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதனால் நம்ம அந்த மார்க்லேருந்து உள் பக்கமாக ஒரு ஆஃப் இன்ச் உள் பக்கமாக நம்ம டேப் வச்சு அளந்து பார்க்கணும், நமக்கு எட்டே கால் வருதான்ட்டு. நமக்கு வந்து ஒரு எட்டு தான் வருது. ஸோ இன்னும் ஒரு கால் இன்ச் டிஃப்ரென்ஸ் பண்ணணும். ஸோ அந்த கால் இன்ச் டிஃப்ரென்ஸ்க்கு இந்த ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச் மட்டும் இந்த மாதிரி லைட்டாக தள்ளி வச்சுக்கிறோம் ஷோல்டரை. இந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணி சரி பண்ணிக்கணும். சரிங்களா? இப்போ இதை வந்து எப்படி நம்ம பண்ணியிருக்கோம்னா, இந்த ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து அப்படியே தூக்கி இந்த பக்கம் வச்சுருக்கோம். கால் இன்ச் இந்த பக்கம் முன் பக்கமாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதான் டிஃப்ரென்ஸ். ஸோ அதுலேருந்து இப்போ நம்ம ஷேப் போட்டு அந்த ஆமோலுடைய சைஸ் எட்டே காலுக்கு நம்ம சரி பண்ணிக்கணும். ரொம்ப சிம்பிள். ஸோ இப்போ நம்ம அளந்து பார்க்கலாம். இந்த மார்க்லேருந்து உள் பக்கமாக வச்சு கரெக்டாக வந்து எட்டே கால் இன்ச் நமக்கு வந்துருச்சு. ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ மேலே கட் பண்ணும்பொழுது ஆஃப் இன்ச் விட்டு நம்ம கட் பண்ணணும். ஏன்னா மார்க்கில் ஒரு ஆஃப் இன்ச் விட்டு கட் பண்ணணும் தைக்கிறதுக்காக வேண்டி. ஷோல்டர்கிட்ட ஆமோல் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். ஷோராக மார்க் பண்ண அதை போய் கட் பண்ணிக்கலாம். சைடில் அந்த மார்க்கில் கட் பண்ணிக்கிறோம். அர்க்காத் வந்து முக்கியமாக கண்டிப்பாக போடணும். அந்த அர்க்காத் தான் வந்து மெஷர்மெண்ட்டை வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டுக்கு வரும். இப்போ கட் பண்ண பிறகு நம்ம செக் பண்ணி பார்த்திக்கலாம், ரீசெக் பண்ணிவிடுவோம் கரெக்டாக இருக்கா ஆமோல் சைஸுன்ட்டு. ஏன்னா இந்த டைமில் தான் நம்ம ச கரெக்ஷன்லாம் பண்ணிக்கணும். கரெக்டாக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் வந்து கழுத்து கட் பண்ணிக்கலாம்.
இந்த கழுத்துக்கிட்ட கால் இன்ச் கேப் விட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். ஏன்னா தைக்கிறதுக்கு கால் இன்ச் வேணும் இல்லைங்களா, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இப்போ பேக் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டு ரெடி பண்ணணும். ஸோ ஃப்ரண்ட்டு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சைடு பீஸை வந்து பட்டிக்காக, அந்த பெல்ட்டு சொல்கிறீங்களா, அந்த பெல்ட்டுக்காக வேண்டி துணியை நம்ம எடுத்துக்கலாம். பேக் கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுருவோம். லாஸ்ட்டாக இது எப்படி கட் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் குறுக்கு பீஸுன்றதால் பட்டி, ஹூக் பட்டி, ஐ பட்டிக்காக வேண்டி இந்த கிளாத் யூஸ் பண்ணிக்கலாம், டபுள் கிளாத். அதுக்கப்புறம் இடுப்பு தைக்கிறதுக்காக வேண்டி ஒரு ஒன்றரை இன்ச் அகலத்தில் இந்த மாதிரி ரெண்டு பீஸ் கட் பண்ணிடலாம். முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ண போகிறோம். So cross cutting. So cross கட்டிங்னாலே துணியை வந்து இந்த வாட்டத்தில் போட்டுக்கணும். இதுதான் கிராஸ் கட்டிங், சரிங்களா? இப்போ இதை வந்து கிளாத்தை இந்த மாதிரி கிராஸாக போட்டுக்கணும். பேக் எடுத்து இந்த மாதிரி கிராஸாக போட்டிங்கன்னா கிராஸ் கட்டிங், ஸ்ட்ரைட்டாக போட்டிங்கன்னா ஸ்ட்ரைட் கட்டிங், ரொம்ப வித்தியாசம் இல்லை. இப்போ இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரண்ட்டுடைய கப்பு இறக்கம், இந்த மாதிரி கப்பு இறக்கம், இந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, இந்த ஜாயிண்ட்டை பிடிச்சிருங்க. ஷோல்டரோடைய சென்டரை பிடிச்சிருங்க. பிடிச்சி கரெக்டாக இந்த மாதிரி வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு மார்க் பண்ணிவிடுங்க. கப்போடைய இறக்கம் மார்க் பண்ணிட்டோம். ஆல்ரெடி சைடு மார்க் பண்ணிட்டோம். கப்பு இறக்கம் மார்க். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணணும், கழுத்தும் மார்க் பண்ணணும். இப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா லெஃப்ட் சைடு எடுத்து இந்த மாதிரி கரெக்டாக போட்டுருங்க. இந்த மாதிரி கரெக்டாக போட்டுட்டு கழுத்து மார்க் பண்ணிங்க. கழுத்தை மார்க் பண்ணிவிட்டு இந்த பட்டி ஜாயிண்ட்டு அதை மார்க் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கால் இன்ச் மார்க் பண்ணணும். இது எதுக்குன்னா இந்த டாட்டுக்காக வேண்டி. ஸோ அந்த முக்கால் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இந்த ரெடி மார்க் ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணு மார்க் வந்துருச்சு. இதை அப்படியே கீழே கொண்டு போயிடணும். கீழே இருக்கிற கிளாத்தில் இந்த மாதிரி கீழே இருக்கிற கிளாத்தில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஷேப்பாக நம்ம கட் பண்ணிக்கலாம், சரிங்களா? நம்ம கட் பண்ணுற வரைக்கும், அதாவது ஃப்ரண்ட்டு நெக் கட் பண்ணணும், ஷோல்ட்ரு, ஆம்பல், இது கட் பண்ணுற வரைக்கும் பேக் பார்ட்டை வந்து எடுக்கக்கூடாது துணியிலேருந்து. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு கட் பண்ணிக்கிறோம். ஃப்ரண்ட்டுடைய நெக்கு பேக் வச்சு அப்படியே கட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி ஷோல்டர், அதே மாதிரி ஆம் ஹோல், இதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி கட் பண்ணி இங்கே மட்டும் லைட்டாக ஏரோ ஷேப்பில் கட் பண்ணணும். கட் பண்ணிட்டோம். இது மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேக் எடுத்துருவோம். பேக் எடுத்துட்டோம். இப்போ இந்த மூணு மார்க் வந்து மெர்ச் பண்ணணும். கரெக்டாக ஷேப் போட்டுக்கணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மேலே ரொம்ப மேலே இருக்குது, அதனால் கொஞ்சம் ஒரு ஆஃப் இன்ச் கீழே இறக்கிக்கிட்டேன். சைடில் மட்டும் இறக்கிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து இதையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ கீழே மட்டும் பார்த்திங்கன்னா ரெடி மார்க்கு. ஸோ அதனால் தைக்கிறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச் விட்டு நம்ம கட் பண்ணிக்குவோம். இது ரஃபாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்குவோம். இப்போ ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணிட்டோம். அர்க்காத் போட்டுருங்க. இந்த இடத்துல அர்க்காத் போட்டுட்டு இதை அப்படியே ஷோல்டர் சென்டர் பண்ணி இப்படி மடிச்சிருங்க. இப்படி மடித்து மெஷர்மெண்ட்டு செக் பண்ணிக்கலாம்.
இப்போ அளவு ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் பாயிண்ட்டு, இந்த டாட் சென்டர் டாட்டோடைய இந்த பாயிண்ட் மெஷர்மெண்ட் எடுப்போம். அதான் மூணே முக்கால் இருக்குது. தைக்கிறது சேர்த்து நாலு, அந்த நாலு இன்ச் கரெக்டாக வச்சு நம்ம இது மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அளந்துக்கலாம். அளந்துட்டு இப்போ நம்ம டாட் சென்டர் டாட்டோடைய அந்த மார்க் பண்ணிட்டோம். அதான் அகலம் எவ்வளோ இருக்குன்றதை பார்க்கணும். டாட்டோடைய அகலம் ஒரு இன்ச் இருக்குது. அந்த ஒரு இன்ச் மார்க் பண்ணி அர்க்காத் போட்டுருவோம். மெயின் டாட்டு தான் வந்து முக்கியமாக மெஷர்மெண்ட் பண்ணிக்கணும். அதாவது டாட்டோடைய லென்த்தும் வந்து மார்க் பண்ணிங்க. டாட் லென்த்தும் மூன்றரை மார்க் பண்ணிட்டோம். ரெண்டாவது ஆம்போல் சைடு ஹூக் பட்டி ஐ பட்டி அந்த சைடு வரக்கூடிய டாட்லாம் கால் இன்ச் கால் இன்ச் பிடிச்சா போதும். அது நார்மலாக. இது மெயின் டாட் மட்டும்தான் நம்ம மெஷர்மெண்ட் கரெக்டாக பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இடுப்பு லூஸ் இருபத்தி ஒம்போதரை, நாலில் ஒரு பாகம் ஏழு புள்ளி ஒன்று. ஸோ அதனால் இங்கேருந்து அளந்து பாருங்கள். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால். அந்த ரெண்டே முக்கால் தூக்கி இப்படி வச்சு ஏழு புள்ளி ஒன்று மார்க் பண்ணிவிடுங்க. அதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணி எக்ஸஸாக இருக்கிற துணியை கட் பண்ணிடலாம். இப்போ இது எக்ஸஸாக இருக்கிற துணி இதை கட் பண்ணிவிடுவோம். இப்போ அவ்வளோதான், ஃப்ரண்ட் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டாவது லைட்டாக கரெக்ஷன் பண்ணணும். அதாவது ஆமோலில் கவர் தட்டு எடுக்கணும், கால் இன்ச்சு. அந்த கால் இன்ச் கவர் தட்டு மட்டும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் ஒரு கால் இன்ச்சு ஷேப் எடுத்துக்கணும். ஃப்ரண்ட்லேயே ஒரு கால் இன்ச் ஷேப் எடுத்திங்கன்னா இந்த ஷோல்டர் வந்து இறங்குற அந்த ப்ராப்ளம் வராது. இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவ் கட் பண்ணலாம். ஸ்லீவ் கட் பண்ணுறது கிளாத் இந்த மாதிரி எடுத்துங்க, பேலன்ஸ் கிளாத்து. இதில் இப்படி ரெண்டாக மடித்து போட்டுங்க. ரெண்டாக மடித்து போட்டுட்டு அதே மாதிரி ஒரு ஆஃப் இன்ச் ஸ்டிச் பண்ணுறதுக்காக வேண்டி கீழே வந்து மார்க் பண்ணிடலாம். இதில் பார்த்திங்கன்னா கை வந்து ஆஃப் இன்ச் இறக்கம் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம என்ன செய்யணும்னா அந்த மார்க்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா இறக்கம் கேட்டிருக்காங்க, எவ்வளோ இறக்கம் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி வச்சு மெஷர்மெண்ட் எடுக்கணும். அதனால் இப்போ இந்த மாதிரி வச்சுக்கிட்டு முன்னங்கையில் ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிவிடுவோம். முன்னங்கையில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவ் லென்த்து மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரைட்டு ஆமோலோடைய இந்த ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணி அக்கல்கிட்ட கரெக்டான ஒரு மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு இந்த ஷேப் இருக்கு இல்லைங்களா, இந்த வெள்ளை ப்ளவுஸில் என்ன ஷேப் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்லீவ் என்ன ஷேப் இருக்கோ அந்த ஷேப்பை அப்படியே மார்க் பண்ணி இந்த மாதிரி விரலை வச்சு இந்த மாதிரி கரெக்டாக மார்க் பண்ணிவிடுங்க. ஷேப் மார்க் பண்ணணும். ஷேப் உங்களுக்கு சரியில்லைன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஷேப்பாக லைட்டாக எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். சைடு ஒன்றரை இன்ச். இப்போ கட் பண்ணும்பொழுது நம்ம ஒரு ஆஃப் இன்ச் விட்டு கட் பண்ணிக்கணும். நான் ரெடி மார்க் போட்டிருந்தோம். ஸோ அதனால் ஆஃப் இன்ச் வந்து விட்டு கட் பண்ணிக்கணும்.
இப்படி கட் பண்ணிவிட்டு அர்க்காத் போட்டுக்கலாம். சென்டர் அக்களுடைய அர்க்காத்து, சைடு இது ஒரு அர்க்காத் பண்ணிவிட்டு இந்த பிசுறு வந்து கட் பண்ணிடலாம். இப்போ ஸ்லீவ் வந்து கட் பண்ணிட்டோம். இதில் வந்து கவர் தட்டு எடுக்கணும். ஸோ ஸ்லீவ் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு ஒன் சைடு மட்டும் இந்த மாதிரி ஒரு கால் இன்ச் ஸ்லோப்பாக வந்து கவர் தட்டு எடுக்கணும். அதில் ஒரு அர்க்காத் போட்டுருங்க. ஏன்னா கவர் தட்டு எடுத்துட்டோன்றதை ஃப்ரண்ட்டுன்றதை தெரிஞ்சுக்கணும் ஒரு அர்க்காத் போட்டுருங்க. இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவ் எல்லாமே கட் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பட்டி மட்டும் கட் பண்ணணும். பட்டி கட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் பட்டி கட் பண்ணுறது. பட்டி எப்படி கட் பண்ணணும்னு சொல்லி நம்ம தனியாகவே வீடியோ போட்டிருக்கிறோம். பிகினர்ஸாக இருக்கிறவங்க அதை பார்த்துக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்குறேன். ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி இந்த பாருங்கள், இது வந்து ஹூக் பட்டி ஐ பட்டி வரக்கூடிய இடத்துக்காக வேண்டி ஒரு அர்க்காத்து. இங்கே மட்டும் லைட்டாக ஷேப் கொடுத்து ஏரோவாக இழுத்துடணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம கட்டிங் வந்து பண்ணிட்டோம். இது வந்து லைனிங், அதுக்கப்புறம் ஒரிஜினலாக போட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேசிக்ஸ் வீடியோலாம் தெரிஞ்சுங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த கட்டிங்கில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.